ராம ராமா. ஸ்ரீகுருப்போ நம. தர்மஸ்ரீஹி. நாம் யமங்கள் 10 நியமங்கள் 10 அப்படின்னு இருக்கக்கூடியதான ஆத்ம குணங்களை சம்பாதிச்சுக்கணும் அப்படின்னு பார்த்துட்டு வரோம். இதில் யமங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம். இப்போ நியமங்கள் என்ன அப்படின்னு சொல்கிறார். சௌச்சம் ஸ்நானம் தபோ தானம் மௌனேஜ்யாத்தியனம் விரதம் உபோஷணோபஸ்ததண்டா தசைதே நியமாக ஸ்மிருதாக. முதல்ல சௌச்சம், சுத்தமாக இருக்கணும். வெளியிலையும் நாம் சுத்தமாக இருக்கணும். அதாவது சரீரத்தை நன்னா சுத்தமாக வச்சுக்கணும். அழுக்காக இருக்கக்கூடாது, அழுக்கு வேட்டி கட்டிக்கக்கூடாது. நன்னா பல்ல தேய்ச்சி நன்னா ஸ்நானம் பண்ணி இப்படி சுத்தமான வஸ்திரங்களை தரிச்சுண்டு அப்படி சுத்தனாக இருக்கணும், மடியாக இருக்கணும். ஆந்தரமாகவும் சுத்தனாக இருக்கணும். புறத்தாருக்கு கெடுதல் நினைக்கிறது, கெட்ட விஷயங்களை நினைக்கிறது, இந்த மாதிரிலாம் இல்லாமல் உள்ளேயும் சுத்தியாக இருக்கணும். இப்படி சௌச்சம், ஸ்நானம். அடுத்தது ஸ்நானம் பண்ணணும். சில பேர் குளிக்கிறதுக்கே சோம்பல் படுவா. பிராத்தஸ்நானம், சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி ஸ்நானம் பண்ணணும். புண்ணிய நதிகள்லாம் பார்த்தா ஸ்நானம் பண்ணணும். இந்த மாதிரி ஸ்நானம் பண்ணுறதுக்கு சோம்பல் படக்கூடாது. ஸ்நானம், தபஹ, தபஸு, மனசை ஒருமைப்படுத்தி பகவானை நினைக்கணும், மந்திரங்களை ஜெபிக்கணும். இதுக்கு தபஸுன்னு பேர். இப்படி தபஸ்வியாக இருக்கணும். எல்லா இடத்துலையும் பற்று வைக்கக்கூடாது. ரொம்ப நான் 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 எல்லா விஷயத்துலையும் ஈடுபடக்கூடாது. தானம், நாம் சம்பாதிச்ச வஸ்துவை, நம்மளுடைய வஸ்துவை, தனத்தை, பொருளை எந்த எதிர்பார்ப்புமின்றி நல்ல சத்பாத்திரத்தில் பகவத் பிரீத்தியர்த்தமாக கொடுக்கணும். இதுக்கு தான் தானம்னு பேர். மௌனம், வாய் பேசாமல் இருக்கணும். வள வள வளன்னு பேசிகிட்டே இருக்கக்கூடாது. ஒரு வாரத்தில் ஒரு நாளாவது முழுக்க மௌனம் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். ஆரம்பத்தில் பகலில் மட்டுமாவது மௌனம் இருக்கேன் அப்படின்னு ஆரம்பிக்கணும். இப்படி மௌனங்கிறது ஒரு பெரிய சாதனம் நம்மளுடைய ஸ்ரேயஸுக்கு. இந்த மௌனத்தை கட்டாயம் ஆச்சரிக்கணும்னு சொல்கிறார். இஜ்யா, ஹோமங்கள், நாம் அவரவருக்கு ஹோமங்கள் விதிக்கப்பட்டிருக்கு. பிரம்மச்சாரியாக இருந்தால் சமிதாதானம், கிரகஸ்தனாக இருந்தால் உபாசனம், அக்னிஹோத்திரம் போன்ற ஹோமங்கள். அதை கட்டாயம் முயன்ற அளவு இயன்ற அளவு அதை அனுஷ்டிக்கணும். அத்தியனம், வேதாத்தியனம் பண்ணுவதற்கு தகுதியுள்ளவர்கள் வேதாத்தியனம் பண்ணணும். ராமாயணம், பாகவதம், ஸ்தோத்திரங்கள், நாராயணீயம், சௌந்தரியலஹரி, லலிதா சஹஸ்ரநாமம், விஷ்ணு சஹஸ்ரநாமம் போன்ற கிரந்தங்கள்லாம் பாராயணம் பண்ணணும். அத்தியனம், விரதம், கட்டுப்பாட்டோடு இருக்கணும். இஷ்டத்துக்கு இருக்கக்கூடாது. சில கட்டுப்பாடுகளை நம்மளே நமக்கு விதிச்சுக்கணும். எப்போ பார்த்தாலும் சேரில் உட்கார்றது, எப்போ பார்த்தாலும் சட்டை பேண்ட்டை போட்டுன்னு இருக்கிறது, இப்படிலாம் இல்லாமல் வீட்டில் இருக்கிறச்ச கீழே தான் உட்கார்றது, வஸ்திரங்கள் வேஷ்டி தான் கட்டிக்கிறது, புடவை தான் கட்டிக்கிறது, சுத்தனாக இருக்கிறது. இஷ்டப்படி எப்போ வேணாலும் சாப்பிடாம இந்த சமயத்தில் குறிப்பிட்ட சமயத்தில் தான் சாப்பிட்றது, ஒரு நாளைக்கு இத்தனை தடவை தான் சாப்பிட்றது போன்ற கட்டுப்பாட்டுகளோட ஒரு விரதத்தோடு இருக்கணும். உபோஷணம். அடுத்தது உபவாசம் இருக்கணும். அதாவது ஏகாதசி போன்ற விரத தினங்களில் உபவாசம் இருக்கணும். நன்னா சாத்தை வச்சு சாப்பிடக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு பழங்கள் எடுத்துண்டோ அல்லது பலகாரம் எடுத்துண்டோ இந்த மாதிரி உபோஷணம் இருக்கணும். உபஸ்த தண்டகா பிரம்மச்சரிய விரதம், பிரம்மச்சரியத்தோட முடிஞ்ச அளவுக்கு இருக்கிறதுக்கு முயற்சிக்கணும். இந்த 10 தான் தசைதே நியமாக ஸ்மிருதாக, நியமங்கள் அப்படின்னு கூறப்படுகின்றன அப்படின்னு சொல்கிறார். இதை ஒவ்வொரு மனுஷனும் கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லப்படுறது. ராம் ராம்.